நீங்கள் உண்ணாவிரதம் இருப்பது எப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ, ஒரு தடுமாற்றமே இல்லாத ஒரு மனநிலை, உங்களுக்கு போராடவே கூடாது. உண்ணாவிரதம் இருக்க போராடவே கூடாது. போராடுறீங்க அப்படின்னாலே, இல்லை உண்ணாவிரதம் இருப்பதற்கு முயற்சி செய்கிறீங்க, ஆனால் ஒரு போராட்டம் இருக்குது, என்னால் அதில் உண்ணாவிரதம் இருக்க முடியலை அப்படின்னா கொஞ்சம் பலவீனமாக தான் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் மன உறுதி என்பது குறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். உண்ணாவிரதம் இருப்பது உங்களுக்கு வந்து பயமே இல்லை, தைரியமாக நான் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் மன உறுதி படைத்தவராக இருக்கிறீர்கள். உங்கள்கிட்ட ஒரு சரியான புரிதல் இருக்குது. ஏன்னா உண்ணாவிரதம் என்பது நம்மை அழிப்பதற்கான வழி கிடையாது, நமது உடலை வெறுப்பதற்கான வழி கிடையாது. உண்ணாவிரதம் என்பது உங்கள் உடலை நேசிப்பதிலிருந்து நீங்கள் கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறீர்கள். உணவு உண்பது என்பது நமது உடலை நேசிப்பதற்கான வழி. நமது உடலை நேசிப்பதற்கான, நம்ம ஏன் சாப்பிட்றோம்? நம்ம உடம்பை நம்ம நேசிக்கிறோம், அதனால சாப்பிட்றோம். அந்த உணவு இந்த உணவு இது நல்லது, இதில் புரதம் இருக்குது, அது இருக்குன்னு சொல்லி பார்த்து பார்த்து சாப்பிட்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நமது உடலை நாம் நேசிக்கிறோம். அப்போ சாப்பிட்லன்னா என்ன அர்த்தம்? நமது உடலை நேசிப்பதிலிருந்து நாம் ஓய்வு எடுக்கிறோம் என்று அர்த்தம். இப்போ உழைக்கிறோம், வேலைக்கு போகிறோம், சனிக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகிறோம்னா என்ன அர்த்தம்? நாம் நமது உடலை நாம் நேசிக்கிறோம், வாழ்க்கையை நேசிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். வேலைக்கு போகலை ரெண்டு நாள் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓய்வு எடுக்கிறோம். அது கூட நமது உடலை நாம் நேசிப்பதற்கான வழி தான். ரெண்டு நாள் ஓய்வு எடுக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓய்வு எடுத்தால் தான் திரும்பவும் அஞ்சு நாள் வேலை செய்ய முடியும். நம்ம உடம்புக்கு அதுதான் நல்லது. தொடர்ச்சியாக வேலை பார்த்தா உடம்பு தான் நாசமாக போகும், வீணாக போகும். அதனால தான் வந்து அப்போ உண்ணாவிரதம் இருப்பது கூட, விடுமுறை, அதாவது வேலைக்கு போகாமல் ரெண்டு நாள் விடுமுறை எடுப்பது கூட நமது நல்லதுக்கு தான், நமது வாழ்க்கைக்கு நல்லது தான். அதுபோல் உண்ணாவிரதம் இருப்பது என்பது நமக்கு நல்லது தான். ஓய்வெடுப்பது, உங்கள் உடலை நேசிப்பதிலிருந்து நீங்கள் இரண்டு நாட்கள் ஓய்வெடுக்கிறீர்கள், வாரத்தில் ஒரு நாள் ஓய்வெடுக்கிறீர்கள், அதுவும் நமக்கு நல்லது தான். உண்ணாவிரதம் இருப்பதும் நல்லது தான். உண்ணாவிரதம் இருப்பதும் நமது உடலை நேசிப்பதற்கான ஒரு இன்னொரு வழி தான். அது வெறுப்பதற்கான வழி கிடையாது. உண்ணாவிரதம் இருந்தால் அல்சர் வந்துடும், அழிஞ்சு போயிடுவேன், செத்து போயிடுவேன் அப்படின்னு பயம் காட்டுறாங்க பாருங்க. இது வந்து இது தப்பாக கட்டமைக்கிறாங்க. உண்ணாவிரதம் இருப்பது என்பது உடலை நேசிப்பதற்கான, உன் உடம்பை நீ நேசிக்காத அப்படின்றான். உன் உடம்பை நேசிச்சிடாத பாரு, எங்களை மாதிரி சோறு பூரி பொங்கல் தோசைன்னு சொல்லி உன் உடம்பை நீ வெறுக்கின்ற உணவுகளை நீ சாப்பிடு. எதுக்காக நீ வந்து உன் உடம்பை நேசிக்கிற? எதுக்காக நீ உண்ணாவிரதம் இருக்கிற? எதுக்காக நீ வந்து சோறு இதெல்லாம் வெள்ளை சீனியெல்லாம் சாப்பிடாம இருக்கிற? எதுக்கு காய்கறிகளை போய் சாப்பிட்டுட்டு இருக்கிற? எதுக்காக நீ உன் உடம்பை நேசிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு அவன் சொல்கிற ஒரு உள்நோக்கம் அதில் இருக்குது. ஒரு கெட்ட எண்ணம் அதில் இருக்கிறது. உண்ணாவிரதம் இருக்காதீர்கள் என்று யாராவது உங்களுக்கு சொன்னால் அதில் ஒரு கெட்ட கெட்ட உள்நோக்கம் இருக்கிறது. உன் உடம்பை நீ நேசிக்க, அதாவது உன் உடம்பை நீ நேசிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. உன் உடம்பை நேசிச்சாரா நேசிச்சிட்டா உனக்கு அல்சர் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பாக ஒரு நேசிக்கின்ற ஒரு வழக்கத்தை தப்பாக கட்டமைக்கிறான். அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ற வெள்ளைச்சீனியில் உங்களுக்கு சுகர் வராதா? டீ காஃபி குடிக்கிறீங்க, அதில் வந்து சுகர் வராதா? அல்லது சோறு சாப்பிட்டா சுகர் வராதா? அல்லது சோறு சாப்பிட்டா சுவாச கோளாறு வருமே, சளி பிரச்சனை வருமே, அப்போ அதெல்லாம் பற்றி உங்களுக்கு பயம் இல்லையா? அப்போ உண்ணா இதெல்லாம் சாப்பிடாம இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பயம். சாப்பிடாம இருந்தால் தான் எனக்கு நோய் வருமா? இதை சாப்பிட்டாலும் தான் நோய் வரும். சாப்பிடாம இருந்தால் நோய் வராமல் தான் போகும், ஆரோக்கியம்தான் வரும். அதனால் வந்து உண்ணாவிரதம் இருப்பது என்பது உடலை வெறுப்பதற்கான வழி கிடையாது, உடலை அழிப்பதற்கான வழி கிடையாது. அது உடலை நேசிப்பதிலிருந்து நீங்கள் கொஞ்சம் ஓய்வெடுக்கிறீர்கள். ஓய்வெடுப்பது என்பது, உடலை நேசிப்பது என்பது உணவு உண்பது. அஞ்சு ஒரு வாரத்தில் ஆறு நாள் உணவு உண்றீங்க, ஒரு நாள் ஓய்வு எடுக்கிறீங்க, சாப்பிடாம இருக்கிறீங்க அப்படின்னா ஓய்வு எடுக்கிறீங்க. உங்கள் உடம்பை நேசிக்கிறதுலேருந்து கொஞ்சம் ஓய்வு ஓய்வு எடுத்தால் தான் திரும்பவும் நான் நேசிக்க முடியும், என் உடம்பை நான் நேசிக்க முடியும். அப்போ உண்ணாவிரதம் இருப்பது கூட என் உடலை நேசிப்பதற்கான இன்னொரு விதமான ஒரு அறிவுபூர்வமான வழி தான். அதை நீ செய்யாத, உண்ணாவிரதம் இருக்காத, சாப்பிடாத, அல்சர் வந்துடும், சுகர் வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும், உடம்புல சத்துலாம் போயிடும், எலும்புலாம் போயிடும், அப்படி போயிடும், இப்படி போயிடும்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. சரி, அப்படி பயமுறுத்துகிற மக்கள் எதை சாப்பிடுகிறார்கள் என்றால் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, டீ, காஃபி, கேக்கு, பிஸ்கட்டு இதைத்தான் சாப்பிட்றான். இது வந்து உடலை நேசிப்பதற்கான வழியா? கிடையாது. இது உடலை அழிப்பதற்கான வழி. இது உடலை வெறுப்பதற்கான வழி தான் இப்போ இது. இந்த சோறெல்லாம் சாப்பிட்றது, உடம்பை எப்படியெல்லாம் அழிக்கலாம், மாமிசம் சாப்பிடு, மாமிசம் சாப்பிடு, அதை சாப்பிடு, சோறு சாப்பிடு, சுகர் வரும். உடம்பை அழிக்கிறதுக்கு அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க, சமைச்சு கொடுக்குறாங்க. இந்தா சாப்பிடு, காலையில் இட்லி சாப்பிடுங்க, இதை சாப்பிட்டீங்கன்னா க இப்படியே சாப்பிடுங்க, இட்லி சாப்பிடுங்க, நாளைக்கு பூரி சாப்பிடுங்க, இப்படியே சாப்பிடுங்க, நாற்பது வயசில் உங்களுக்கு சுகர் வந்துடும். இதுதான் உடம்பை அழிக்கிறதுக்கான வழி. சோறு நல்லா சாப்பிடுங்க, இன்னும் கொஞ்சம் வாங்கி சாப்பிடுங்க. அப்புறங்க எப்படி இப்படி கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா எப்படிங்க உங்களுக்கு நாற்பது வயசில் சுகர் வரும்? நாற்பது வயசில் சுகர் வரணுமா? நிறைய சாப்பிடுங்க, வாங்க பிரியாணி சாப்பிடுங்க, உங்களுக்காக நான் மட்டன் பிரியாணி சமைச்சிருக்கேன், சாப்பிடுங்க. அப்போ நல்லா சாப்பிட்டீங்கன்னா தானே நாற்பது வயசில் சுகர் வரும். இன்னும் நல்லா சாப்பிட்டீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுலேயே கூட சுகர் வரும். நல்லா சாப்பிடுங்க, பிரியாணி சாப்பிடுங்க, வாங்க இந்த கடையில் பரோட்டா சூப்பராக இருக்கும், வாங்க போகலாம், சீக்கிரமாக நம்ம கல்லீரல் காலியாகிடும், வாங்க கல்லீரல் உங்களுக்கு சீக்கிரமாக காலியாகணுமா, வாங்க அந்த கடையில் பரோட்டா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற உணவு முறை அது நேசிப்பதற்கு உங்களையும் நேசிக்கலை, அதை கொடுக்குறாங்க பாருங்கள், அது உங்களையும் நேசிக்கலை, நீங்களும் சாப்பிட்றீங்க பாருங்கள், நீங்கள் உங்கள் உடலை நேசிக்கலை, வெறுப்பதில் தான் அடிமைப்பட்டு கிடக்குறீங்க. இந்த உணவை உங்களால் சாப்பிடாமல் இருக்க முடியல அப்படின்னா, என்னால் வந்து என் உடம்பை வெறுக்கிறதுலேருந்து என்னால் விடுபட முடியல, என் உடம்பை என்னால் நேசிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிற மாதிரி அடிமைத்தனம். இதுதான் அடிமைத்தனம். உதாரணத்துக்கு இன்னொன்று சொல்ல போனால், பெண்களை என்னால் நேசிக்கவே முடியவில்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில் மாட்டிப்பாங்க மனிதர்கள். பெண்களை நேசிக்கவே முடியல, அவங்களுக்கு சமமாக மரியாதை கொடுக்க முடியல, சமத்துவமாக அவங்கள என்னால் பார்க்கவே முடியல அப்படிங்கிறாங்களா, அதுபோல தான் இது. அதுபோல தான் நமது உடம்பை நம்மால் நேசிக்க முடியல, வெறுக்கு வெறுப்பதற்கு பழகிவிட்டோம், பெண்களை வெறுப்பதற்கு பழகிவிட்டோம். அதுபோல் அந்த உடம்பை வெறுப்பதற்கு பழகிவிட்டோம். பெண்களே தங்களை வெறுப்பதற்கு பழகிவிட்டார்கள், நேசிப்பதற்கு அவர்களுக்கு தெரியவில்லை. உட பெண்கள் தங்களை நேசிக்க வேண்டுமென்றால் பெண்களுக்கு சுதந்திரம் வேண்டும், ஆண்களிடமிருந்து விடுபட வேண்டும், ஆண்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. அதுபோல் ஆண்கள் பெண்களை நேசிக்க வேண்டுமென்றால் பெண்களை அடிமைப்படுத்தக்கூடாது, பெண்களை தங்களுக்கு அடிமையாகாமல் அவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும். இதுதான், பார்த்துக்கோங்க.